வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் மனமாற வருகிற இருக்கேன். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா ப்ராபபிலிட்டியில பார்ட் 2 தான் பார்க்க போறோம். ஏற்கனவே ஃபர்ஸ்ட் பார்ட் அப்லோட் பண்ணிக்க, அதை பார்க்கறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வச்சிருக்கேன், பார்த்துருங்க. ஓகேவா? ஸோ நம்ம இப்போ என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்னா Cards மற்றும் Days அப்படின்றத பார்க்க போறோம். ஓகேவா? போன வீடியோ நம்ம என்ன பார்த்தோம்னா காயின்ஸையும் டைஸையும் கேட்டாங்கன்னா எப்படி போறதுன்னு பார்த்துருப்போம். இந்த வீடியோல Cards. ஓகேவா? இது உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது தான். 52 Cards இருக்கும். அது ஃபேஸ் கார்டு, ஸ்பேடு, கலர்னு சொல்லிட்டு பிரிப்பாங்க. இது நான் டக்குன்னு சொல்லிடுறேன். இது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்க டேரக்டா சம்முல ஸ்கிப் பண்ணிட்டு பாத்துருங்க. ஓகே, ஒண்ணு நம்ம கார்டு எத்தனை வரும்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துலயும் 13 கார்டு இருக்குங்க. 13 13 13 13ன்னு சொல்லிட்டு இருக்கும். அதுல ஃபேஸ் கார்டுன்னு சொல்லுவாங்க. ஃபேஸ் கார்டுனா ஒன்றும் கிடையாது, JQK. Okay, அது மாதிரி ஏஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? ஏஸ் கார்டு பார்த்தீங்கன்னா நமக்கு 4 இருக்கும். ஏஸ் கார்டு பார்த்தீங்கன்னா 4 இருக்கும். என்னன்னா ரெட்ல வந்து 2 வந்துடும், பிளாக்ல வந்து 2 வந்துடும். ஓகேவா? அந்த கார்டு போட்டு அதில் வந்து ஏஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அதில் ரெட்ல 2, பிளாக்ல 2 வந்துடும். ஸோ ஃபர்ஸ்ட் நமக்கு இந்த மாதிரி இதுல வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு பார்த்தீங்கன்னா டைமண்ட் இருக்கும், ஹார்ட் இருக்கும். இது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சதுதான். ஒரு ரிவிஷன் மாதிரி எடுத்துக்கோமே. இது பார்த்தீங்கன்னா ஸ்பேடுன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா கிளப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த நம்பர்ஸ் வேல்யூ, இது வந்து ஃபேஸ் வேல்யூ பார்த்தீங்கன்னா இது ஜாக்கு, குவீனு, கிங்கு, அது 3 இருக்கும். ஸோ 3 4 are 12. இது எத்தனை இருக்கும்? 12 இருக்குங்க. ஏன்னா 3 4 கலர் இருக்கா? ஸோ 3 into 4 colour. So multiply பண்ணால் நமக்கு 12 இருக்கும். ஜாக்கு, குவீனு, கிங்கு அப்படின்றது இருக்கும். ஜாக்கு பார்த்தீங்கன்னா 11, குவீன் பார்த்தீங்கன்னா 12, இது பார்த்தீங்கன்னா 13. அந்த மாதிரி 1ன்ற நம்பர் இருக்காது நமக்கு. 2ல தான் ஸ்டார்ட் ஆகும். ஓகேவா? 2ல ஸ்டார்ட் ஆகி 10ல முடியும். ஸோ கவுண்ட் பண்ணால் நமக்கு மொத்தம் இதுல 9 இருக்கும். ஓகேவா? இது நம்பர் கார்டு, இது ஃபேஸ் கார்டு. 1க்கு பதிலா ஏஸ்ன்றது இருக்கும், ரெட்ல 2, பிளாக்ல 2 இருக்கும். ஸோ இது கிளியரா? இது ஆல்ரெடி எல்லாம் தெரிஞ்சதுதான். ஒரு குயிக் ரிவிஷன் மாதிரி எடுத்துப்போம். ஸோ அப்படியே டேரக்டா சம்முல. ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. என்ன சொல்லிங்க பாருங்க. What is the probability of drawing a king, queen, jack from a deck of கார்டுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? 52 சீட்டுகள் கொண்ட ஒரு சீட்டு கட்டிலிருந்து ஒரு படச்சீட்டு, அதாவது ராஜா, ராணி அல்லது மந்திரி தேர்ந்தெடுக்க நிகழ்தகவு என்னன்னு சொல்லிட்டு கேட்கிறான். நான் இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன். ஓகேவா? படச்சீட்டுனா ஒண்ணும் இல்லை, ஃபேஸ் கார்டு. ஃபேஸ் கார்டு நம்ம என்னென்ன இருக்கும்? ஜாக்கு, கிங்கு, குயின் இருக்குன்னு சொன்னோம்னா, ஸோ ஜாக் கார்டு எத்தனை இருக்கும்? நமக்கு 4 இருக்கும் ஒவ்வொரு கலர்லயும். ரெட்ல 2, பிளாக்ல 2, கரெக்டா? அப்ப கிங்கு 4 இருக்கும், 4 கலர்ல, ஒவ்வொரு கலர்ல ஒன்று ஒன்று இருக்கும். குயின் பார்த்தீங்கன்னா 4 இருக்கும், ஜாக் பார்த்தாலும் 4 இருக்கும். ஸோ மொத்தமா கூட்டினா நமக்கு எத்தனை வரப்போகுது? 12ன்றது வருது. அது மாதிரி நம்ம போன கான்செப்ட் என்ன சொல்லியிருப்போம்னா, 6 வந்து என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னா ஆட் பண்ணணும்னு சொல்லியிருப்போம். 6 வந்து என்ன பண்ணியிருப்போம்? ஆட் பண்ணோம். இல்லை, இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்றோம். எதுக்காக ஆட் பண்றோம்? ஏன்னா இங்க வந்து 6ன்றது வந்துருக்கு. அல்லதுன்னு வந்தாலே பிளஸ் தான் பண்ணணும். ஓகேவா? அது மாதிரி எதுவும் ரிப்பீட் ஆகல. ரிப்பீட் ஆகாத நம்ம வெயிட் பண்றோம். எதுவுமே ரிப்பீட் ஆகல. ஏன்னா கிங்கு குவீன்ன்றது வேற கார்டு. இது ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஸோ அவங்களே சொல்லிட்டாங்க எத்தனை கார்டு? 52 கார்டுன்றது. அப்ப நமக்கு டோட்டல் எத்தனை? டோட்டல் 52 கார்டு. அதில் இது எல்லாத்தையும் கூட்டினா நம்ம எத்தனை கிடைச்சிருக்கு? 12 கிடைச்சிருக்கு. ஸோ சிம்பிளை பண்ணிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு.
ஓகேவா? ஸோ ஃபோர்த் டேபிள் அடித்தோம் அப்படின்னா நமக்கு 3 4 are 12ன்னு கிடைக்கும். இங்கே 4 அடிச்சா 1 4 are 4, balance 1. So 3 4 are 12. So அப்போ 3/13 தான் இந்த கொஸ்டினுக்கான சரியான answer. Option C is the right answer. Okay, so இப்போ நெக்ஸ்ட் சம்ல. ஓகே, செகண்ட் கொஸ்டின் கவனிங்க. என்ன சொல்லிருக்காங்க பாருங்க. From a well shuffled pack of 52 cards, card is drawn at random. Find the probability of either red king or black queen சொல்லியிருக்காங்க. இங்க ஆறுன்றது கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நமக்கு ஆறுன்னு வந்துட்டாலே நம்ம என்ன பண்ணுவோம்? ஆட் பண்ணணும். இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரெட்டுன்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரெட்டு கிங்கு பிளாக் குவீன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நமக்கு ரெட்ல என்னென்ன இருக்கும்? ரெண்டு இருக்கும், ஹார்டின் இருக்கும், அப்புறம் ஸ்பேடு வரும். கரெக்டா? ஸோ என்ன சொல்லியிருக்காங்க? ரெட்ல நமக்கு இந்த ரெண்டு ஷேப் இருக்கும், அதில் கிங்குன்ட்டாங்க. அப்போ எத்தனை கிங் இருக்கும்? ரெண்டு கிங் இருக்கும். ஓகேவா? ரெண்டு கிங் வந்து வந்துட்டு போகுது. ஸோ குவீன் வந்து பிளாக்னு சொல்லிட்டாங்க. கரெக்டா? குவீன் வந்து என்னது? பிளாக்னு சொல்லியிருக்காங்க. பேக்ல நமக்கு ரெண்டு ஷேப் இருக்கும், அதை விட்டு அந்த ஷேப் நமக்கு வராது. ஓகேவா? ரெண்டு இருக்கும், அதில் ரெண்டு குவீன். ஓகேவா? ரெண்டு குவீன். அப்போ நமக்கு ஆட் பண்ணா நமக்கு மொத்தம் எத்தனை? 4 வந்துருக்கு. ஸோ எத்தனை சீட்டு கட்டு? 52. ஸோ மொத்தம் 52ல நம்ம 4 வந்து கேட்குறாங்க. ஸோ இங்கே 6 கொடுத்தனால இது ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்றோம். எதுக்கு ஆட் பண்றோம்? 6 கொடுத்தனால இது ரெண்டுத்தையும் ஆட் பண்றோம். அப்ப ரெண்டு கிங்கு ரெண்டு குவீனுக்கு வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் நமக்கு 4 சீட் இருக்கும் 52 கார்டுல. ஸோ சிம்பிளை பண்ணி விட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு. So 1 4 are 4, how many fours 52? இப்போ தானே பார்த்தோம் 13. அப்போ இந்த கொஸ்டின் சரியான answer option C is the right answer. ஓகேவா? So next, okay, third question கவனிங்க. தேர்ட் கொஸ்டின் என்ன சொல்லுங்க பாருங்க. From a well shuffled pack of 52 cards, one card is drawn at random. Find the probability of red card, heart card, அப்புறம் red king, face card, number கார்டுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி அஞ்சுலாம் கேட்க மாட்டாங்க. ஓகேவா? நம்ம புரியுதுக்காக ஒரு ப்ராக்டிஸ்க்காக இந்த மாதிரி வச்சிருக்கோம். ஓகே, இது மாதிரி அஞ்சுலாம் கேட்க மாட்டாங்க, ஏன்னா ஒன்று தான் கேட்பாங்க. ஓகே, ஸோ வீடியோ பாஸ் பண்ணிட்டு நீங்கள் சால்வ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். சொல்லி கொடுத்தாச்சு, சால்வ் பண்ணலாம். ஸோ என்ன சொல்லிட்டாங்கன்னா ரெட் கார்டு நம்ம மொத்தம் ரெட் எத்தனை இருக்கும்? ரெண்டு இருக்கும். ஒன்று ஹார்டின் ஒன்று இருக்கும், இன்னொன்று வந்து ஸ்பேடு ஒன்று இருக்கும். ஸோ அப்போ இங்கே ஒரு 13, இங்கே ஒரு 13, ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் நமக்கு மொத்தம் ரெட்டு வந்து 26 இருக்கும். ஸோ மொத்தம் நமக்கு எத்தனை? 52 கார்டு. கரெக்டா? ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் சால்வ் பண்ணுறோம். ரெட் கார்டுன்னு கேட்டதுனால நம்ம 26ன்னு போகிறோம். ஸோ 1/2, ஒரு 26 26, 2 26 52. அப்போ ஃபர்ஸ்ட் ஒனுக்கான ஆன்சர் வந்து 1/2. ஆன்சர் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. வீடியோ பாஸ் பண்ணிட்டு சால்வ் பண்ணுங்க. செகண்ட் வந்து red, red king, face card, number card. நான் சால்வ் பண்றேன், ஆனால் நீங்கள் வீடியோ பாஸ் பண்ணிட்டு சால்வ் பண்ணுங்க. நான் போடுற ஆன்சரும் நீங்கள் போடுற ஆன்சரும் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ செகண்ட் ஒன் பாருங்க. ஸோ செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கொடுத்துருக்காங்க? Heart card. அப்போ ஹார்டின் போர்டு நமக்கு எத்தனை இருக்கு? நமக்கு ஹார்டின் போர்டு 13 தான் இருக்கு. இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம். அப்போ 13, மொத்த கார்டு நமக்கு 52. ஸோ அப்போ ஓவர் 13 13, how many 13 52, 1/4. ஓகேவா? அப்போ ஹார்ட் கார்டு பார்த்தீங்கன்னா நமக்கு 1/4, அதுக்கான ப்ராபபிலிட்டி. ஓகேவா? ஸோ அடுத்து வந்து மூணாவது பாருங்க. ஸோ மூணாவது நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க?
ரெட்டு கிங்கு, கிங்கு பார்த்தா நமக்கு 4 கார்டு இருக்கும். கிங்கு பார்த்தா நமக்கு 4 கார்டு இருக்கும். கிங்கு நமக்கு 4 இருக்கும். ஆனா அவங்க ரெட்டு கிங்குன்றாங்க. அப்ப ரெட்டு எத்தனை இருக்கும்? ரெண்டே ரெண்டு ரெட்டு தான். அப்ப 2 கிங்கு தான் இருக்கும் ரெட் கலர்ல. ஸோ மொத்தம் நமக்கு 52. கிங் வந்து ரெட் கிங்குன்னு சொன்னதால அப்ப ரெண்டே ரெண்டு ரெட் கிங் தான் இருக்கும். பிளாக் கலர் கிங்கை விட்டுடணும். பிளாக் ரெண்டு இருக்குமா? கிளப் ஸ்பேடு, அதை விட்டுருவோம். புரியுதா? ஸோ அப்போ இதை எடுத்துட்டோம் அப்படின்னா இது வந்து டைமண்ட், மாத்தி சொல்லிட்டு ஸ்பேடுன்னு சொல்லியிருப்பேன், சாரி. இது வந்து டைமண்டு ஹார்ட், ஸ்பேடுன்றது அந்த இந்த ஷேப் அது கிடையாது. ஸோ சிம்பிளி பண்ணிட்டீங்கன்னா 1 5 1 2 sir 2. So 26, இதை பாதி ஆக்கிட்டோம்னா 26. ஸோ அப்போ 1/26, because 2 king இங்கே 52, இது அப்படியே பாதி ஆகிட்டா 26. ஸோ 1/26 வந்துச்சு. அடுத்து ஃபேஸ் கார்டு. ஸோ டக்குன்னு ஃபேஸ் கார்டு பாருங்க. ஃபேஸ் கார்டு நம்ம ஃபர்ஸ்ட் சம்லேயே போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். ஃபேஸ் கார்டு பார்த்தீங்கன்னா நமக்கு 3 இருக்கும். ஜாக்கு, கிங்கு, குவீன்னு சொல்லிட்டு 3 இருக்கும். ஆனால் 4 கலர்ல நம்ம 4 ஷேப்பு. ஸோ 4 ஷேப்னு வரதுனால 3 4 ஆர் மொத்தம் 12 இருக்கும். கரெக்டா? ஸோ அப்போ 12 பை மொத்தம் 52. ஸோ ஃபோர்த் டேபிள் அடிச்சுன்னா 3 4 are 12, 1 4 are 4, balance 1. So 3 4 are 12, 3/13. 3/13ன்றது இங்கே கிடச்சிருக்கு. நம்பர் கார்டு பார்த்தீங்கன்னா இங்கே தான் ட்விஸ்ட் இருக்கு. என்ன ட்விஸ்ட் நல்லா கவனிங்க. ஓகேவா? என்ன ட்விஸ்ட்னு வந்து நீங்க தான் பார்க்க போறீங்க. நம்பர் கார்டு பார்த்தீங்கன்னா நமக்கு எத்தனை இருக்கும்? 2ல ஆரம்பிச்சு 10 வரைக்கும் போவோம். ஸோ நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 9 இருக்கும். இந்த 9ன்னு டேரக்டா போட்டீங்கன்னா தப்பு. அவங்க என்ன சொன்னா எந்த கலருமே சொல்லலை, பர்டிகுலரா குறிப்பிட்டு சொன்னோம்னா நம்ம 9 எடுத்துப்போம். அப்ப எதுவுமே சொல்லலைன்னா நம்ம எல்லா கலரையும் எடுத்துக்கணும். ஸோ எத்தனை ஷேப்ஸ் இருக்கு நமக்கு? 4 ஷேப், அதான் 4 கலர் இருக்கு. அப்ப 9 4 ஆர் நமக்கு எத்தனை? 36. அப்ப நம்பர் கார்டு மொத்தம் எத்தனை இருக்கு? 52 கார்டுல 36 கார்டு இருக்கு. ஓகேவா? ஸோ 52ல நமக்கு நம்பர் கார்டு 36ன்றது. சிம்பிளி பண்ணி விட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு. ஸோ வந்து ஃபோர்த் டேபிள் அடிச்சோம் அப்படின்னா நமக்கு 9 4 are 36. கரெக்டா? ஸோ 9 4 are 36, இங்கே 13 ஆகும். அப்போ 9/13 அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். ஓகேவா? ஸோ முடிஞ்சிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் கரெக்டாக போட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் டைம் போயிடலாமா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். ஓகே, ஃபோர்த் கொஸ்டின் கவனிங்க. என்ன சொல்லிருக்காங்க பாருங்க. Find the probability that leap year selected at a random will have 53 Fridays அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? சம வாய்ப்பு முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நெட்டாண்டில், நெட்டாண்டில் ஒன்றும் இல்லை, லீப் இயர் தான். 53 வெள்ளிக்கிழமைகள் இருக்க நிகழ்தகவு காண்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னா இந்த கான்செப்ட் தெரியணும். என்ன கான்செப்ட்னா ஒன்றும் கிடையாது, நார்மல் வருஷம். ஓகே, ஒரு சாதாரண வருஷத்துல எத்தனை இருக்கும்னா நமக்கு 52 வாரம் பிளஸ் ஒரு நாள் வந்துடும். ஓகேவா? ஸோ இப்போ ஏதோ ஒரு நாள், இப்போ வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை ஏதோ ஒரு நாள் கொடுக்குறாங்க அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு இங்கே வெள்ளிக்கிழமை கொடுத்துருக்காங்களா, இதுக்கான ப்ராபபிலிட்டி கேட்டாங்களா? 53 வெள்ளிக்கிழமைக்கான ப்ராபபிலிட்டி என்ன கேட்டாங்க அப்படின்னா இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 1/7ன்றதா இருக்கும்.
ஓகேவா? ஏன்னா 53 வாரம் போயிடுச்சுன்னா மிச்சம் அந்த ஒரு நாள் தான் இருக்கும். அந்த ஒரு நாள் வெள்ளிக்கிழமை தான் சான்சஸ் இருக்கு. ஓகேவா? அதே லீப் இயர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 52 வாரம் பிளஸ் 2 நாளுன்றது இருக்கும். அந்த 2 நாள் 2 பாசிபிலிட்டிஸ்ல வரலாம். எப்படி வரலாம்? 2 நாள் இருக்குப்பா, ஏன்னா இங்க ஒரே நாள் தான் இருக்கு, அந்த ஒரு நாள் வெள்ளிக்கிழமை தான் இருக்கும் அப்படின்ற சான்சஸ் நம்ம முடிச்சிருவோம். இங்க 2 நாள் இருக்கு. அந்த 2 நாள் எப்படி வரலாம் அப்படின்னா, ஒண்ணு இப்போ அதே வெள்ளிக்கிழமை எடுத்தீங்கன்னா நமக்கு ஒண்ணு வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமைன்னு வரலாம், இல்ல வெள்ளிக்கிழமை சனிக்கிழமைன்னு சொல்லிட்டு வரலாம். அப்ப 2 பாசிபிலிட்டிஸா. அப்ப இதுக்கான ப்ராபபிலிட்டி கேட்டாங்க அப்படின்னா என்ன வரும் அப்படின்னா, லீப் இயர்ல இந்த மாதிரி 54 இல்ல 53 வெள்ளிக்கிழமை வரதுக்கான ப்ராபபிலிட்டி என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஜஸ்ட் இங்க என்ன இருக்கு, 2ஆ? அப்ப 2/7ன்றது தான் இதுக்கான ஆன்சர். அதுக்கான காரணத்தையும் நான் சொல்லிட்டேன். ஓகேவா? இதே லீப் இயர்லயே இந்த ஆறு கான்செப்ட்ல கேட்டு விட்டுருவாங்க. ஆறு கான்செப்ட் வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமை வரதுக்கான காரணம் என்ன, அதான் எத்தனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆறு கான்செப்ட்ல 2 கேட்பாங்க. அப்ப நம்ம ஆட் பண்ணணும் தானே அர்த்தம். அப்ப அதே தான் 52 3 2 தானே வரப்போகுது, அதுல என்ன மாற்றம் இருக்கும் போது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரே ஒரு சின்ன சேஞ்சஸ் என்ன அப்படின்னா, ஆறு கான்செப்ட்னா நம்ம ரெண்டுத்தையும் சேர்த்துப்போம். இப்ப வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமை வரதுக்கான பாசிபிலிட்டி என்னன்னு கேட்டாங்க அப்படின்னா ஜஸ்ட் 3/7 இதான் இதுக்கான ஆன்சர் ஆகும். அப்போ 1/7னா சாதாரண வருஷத்துல ஒரு நாளை கொடுத்துட்டு கேட்டாங்கன்னா 1/7. லீப் இயர் கொடுத்தாங்கன்னா இங்க 2ன்னு இருக்கும், அந்த 2 நாள் வந்து பாசிபிலிட்டிக்கு அப்ப 2/7. லீப் இயர்லயே ஆறு கான்செப்ட் கொடுத்தாங்கன்னா 3/7. இதான் ஆன்சர். நீங்க கண்ணை மூணு அடிச்சிடலாம். இதுக்கு எக்ஸ்பிளனேஷன் பண்ணோம் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. இப்போ வெள்ளிக்கிழமை இப்போ சனிக்கிழமை அப்போ 2 காம்பினேஷன் வருமா? ஸோ 2 காம்பினேஷன் வந்துச்சுன்னா இதே தான் வெள்ளிக்கிழமை. இப்போ வெள்ளிக்கிழமைனா வியாழன் வெள்ளி, வெள்ளி சனியா இருக்கும். இப்போ சனிக்கிழமைக்கான பாசிபிலிட்டி என்ன? இது வெள்ளிக்கிழமையானது. சனிக்கிழமைக்கான பாசிபிலிட்டி நமக்கு என்ன வந்துடும்? இது வெள்ளிக்கிழமை. இப்போ சனிக்கிழமைக்கான பாசிபிலிட்டி என்னவா இருக்கும்? ஒன்று வெள்ளி சனியா இருக்கும், சனிக்கிழமையா இருக்கலாம், இல்ல சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையா இருக்கலாம். ஓகேவா? நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் ஆறு கான்செப்ட்ல ரிப்பீட்டடா இருந்தா ஒமிட் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று ஒமிட் பண்ணிடுவோம். இப்போ வெள்ளி சனின்றது 2 வாட்டி வந்திருக்கா? ஸோ நான் இதை ஒமிட் பண்ணிட்டேன்னா எனக்கு எத்தனை சான்ஸ் இருக்கு? 1 2 3 தானே இருக்கு. அதனாலதான் 3/7 வந்து. ஓகேவா? ஸோ இந்த கான்செப்ட் புரிஞ்சிச்சாங்க. இது நமக்கு ரீசனிங்லுமே வரும். reasoning டாபிக் தனியாக குழப்பம். ஓகே, இப்போ இது புரிஞ்சிச்சா? 52 1, 52 2, இங்க 3. அப்போ 1/7, 2/7, 3/7 வந்துருச்சு. ஓகேவா? இது எதுக்கு போட்டு எக்ஸாம் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு லீப் இயர்ல நார்மலா கேட்கறா, ஆறு கான்செப்ட் கேட்கறா பாத்தீங்கன்னா 2/7 3/7, சாதாரண வருஷம்னா 1/7, அவ்வளவுதான் ஆன்சர். ஓகே, ஸோ அப்போ இந்த கொஸ்டினுக்கு பாருங்க, நீங்க தான் சால்வ் பண்ண போறீங்க. ஏன்னா 2/7 அடிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
என்ன பாத்துக்கிட்டே
ஆறு கான்செப்ட் வந்தா 3/7, இங்க 6ன்னு வந்திருக்கா? வரல. அப்ப option B is the right answer. ஓகேவா? இப்ப வெள்ளிக்கிழமை என்ன கான்செப்ட்? வியாழன் வெள்ளி இல்ல வெள்ளி சனி, அதான கான்செப்ட், அவ்வளவுதான். இப்ப நெக்ஸ்ட் சம்ல ஸோ ஃபிஃப்த் கொஸ்டின் கவனிங்க, என்ன சொல்றீங்க பாருங்க. What will be the probability that non leap year will have 53 Saturday? சாதாரண ஆண்டில் 53 சனிக்கிழமை வருவதற்கான பாசிபிலிட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்ப சாதாரண வருஷம் நமக்கு என்ன தெரியும்?
52 + 1, அப்ப 1/7 அப்படின்றது அந்த கொஸ்டினுக்கான சரியான ஆன்சர். ஓகேவா? அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. So next sum. Okay, sixth question கவனிங்க. என்ன சொல்லிருக்காங்க பாருங்க. The probability that a leap year will have 53 Fridays or 53 R அப்படின்னு வந்திருக்கு. நல்லா பாருங்க, லீப் இயர்னு வந்திருக்கு, ஆர்ன்றது வந்திருக்கு. அப்ப நமக்கு என்ன வந்துட போகுது? 52 வாரம் பிளஸ் 2ன்றது இருக்கும் லீப் இயர்ல. ஆனா நமக்கு ஆர் கான்செப்ட் வந்துச்சுன்னா நமக்கு 3/7 is the answer. ஓகேவா? ஸோ அப்போ இந்த கொஸ்டினான சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி. ஓகேவா? ஏன்னா என்னது, நம்ம இந்த 2 நாளுன்றது ஆறு கான்செப்ட் வந்துச்சுன்னா இப்போ நான் போட்டு காமிச்சேன் போன சம்ல. ஓகே, புரிஞ்சிச்சா? ஸோ இப்போ நெக்ஸ்ட் சம்ல போய் செவன்த் கொஸ்டின் கவனிங்க. என்ன சொல்லிங்க பாருங்க. நாளை மழை பொழிவதற்கான நிகழ்தகவு 91/100 எனில் மழை பொழியாமல் இருப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ரொம்ப ஈஸி. அதுக்கு முன்னாடி இந்த ஆப்ஷனை பாருங்களேன். நான் என்ன சொன்னேன், ப்ராபபிலிட்டினாலே 0க்கும் 1க்கும் நடுவில் தான் வந்து வேல்யூ வரணும்னு சொன்னேன். 1 தாண்டி போகக்கூடாது, நெகட்டிவ்ல வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். பாத்தீங்களா, TNPSC யோட நம்ம அவங்களே சொல்றாங்க பாஸ் பண்றதுக்கான வழி. ஸோ 1க்கு மேல இருக்கு, இது 1க்கு மேல இருக்கு. அப்ப இது ரெண்டுத்துல ஏதோ ஒண்ணுதான் ஆன்சரு. ஃபர்ஸ்ட் இது நம்ம கிளியர் ஆயிடும். எப்பவுமே டக்குன்னு ஒரு ஆப்ஷன் கொஸ்டினை படிச்சுட்டு ஆப்ஷனை பாருங்க. இந்த பழக்கம் வந்து உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். ஓகேவா? ஸோ ப்ராபபிலிட்டினா 0 to 1, 1க்கு மேல இருக்கு, இந்த ஆப்ஷன் தூக்கிட்டோம். இது ரெண்டுத்துல ஏதோ ஒன்று தான் ஆன்சர். இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இது பாருங்க, 100ல 91ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ பேலன்ஸ் எத்தனை இருக்கும்? இப்போ உங்ககிட்ட 10 ரூபாய் இருக்குங்க. 10 ரூபாயில 7 ரூபா செலவாயிடுச்சுன்னா மிச்சம் எத்தனை என்ன சொல்லுவீங்க? 3 ரூபா இருக்கு செலவுன்னு சொல்லுவீங்களா? அதே மாதிரி தான் 100ல 91% வந்து மழை பொழிவுக்கான வாய்ப்பு இருக்குன்னா மழை பொழியாது எத்தனை இருக்கும்? மழை பெய்யாம இருக்குதான காரணம் 9. அந்த 100 அப்படியே தான் இருக்க போகுது. அப்ப இந்த கொஸ்டினான சரியான answer option B is the right answer. ஓகேவா? ஸோ இது எப்படி சார் வந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, டேவிட் வந்து 2 0 இருக்கா? அப்ப 9 0 2 0 பாயிண்ட்டுக்கு அப்புறம் 2 டிஜிட் தான் வரணும். So 0. So 0.09 is the right answer. Okay, so next eighth question கவனிங்க. என்ன சொல்லிக்காங்க பாருங்க. ஒரு பையில் 5 நீல நிற பந்துகளும் 4 பச்சை நிற பந்துகளும் உள்ளன. பையிலிருந்து சமவாய்ப்பு முறையில் ஒரு பந்து எடுக்கப்படுகிறது. எடுக்கப்படும் பந்தானது நீளமாக இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ப்ளூன்னு சொல்றாங்க. செகண்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா நாட் ப்ளூன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் நமக்கு மொத்தம் எத்தனைன்னு கண்டுபிடிக்கணும். ஓகேவா? மொத்தம் டோட்டல் அவுட்கம்ஸ் எத்தனைன்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ப்ளூ கலர் பார்த்தீங்கன்னா நமக்கு 5 இருக்காப்பா. ஓகேவா? நமக்கு ப்ளூ வந்து 5 இருக்கு. கிரீன் நமக்கு எத்தனை இருக்கு? கிரீன் பார்த்தீங்கன்னா நமக்கு கிரீன் வந்து நமக்கு 4 இருக்கு. ஓகேவா? கிரீன் நமக்கு 4 இருக்கு. ஸோ ரெண்டுத்தையும் ஆட் பண்ணா நமக்கு மொத்தமா 9 பால்ஸ் இருக்கு. மொத்தம் எத்தனை பால்ஸ் இருக்கு? 9 பால்ஸ் இருக்கு. அந்த 9 பந்துகள்ல, அந்த 9 பால்ஸ்ல எனக்கு ப்ளூ வரதுக்கான பாசிபிலிட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஓகேவா? மொத்தம் 9. அதுல ப்ளூ பால் எத்தனை?
ப்ளூ வந்து 5 இருக்கு. அப்ப 5/9 தான் ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அப்ப 5/9 பார்த்தீங்கன்னா option A is the right answer. வேற எதுவுமே வந்து நமக்கு ப்ளூ வந்து அது மாதிரி வரல. இருந்தாலும் செகண்ட் ஒன் பாருங்க, ப்ளூ வராம இருக்கிறதுக்கான கேட்குறாங்க. அப்ப 5 ப்ளூ வந்து இன்டைரக்டா நம்ம வந்து சொல்றாங்க. மொத்தம் 9 பந்து இருக்கு, 5 ப்ளூ. Not ப்ளூனா அப்ப ப்ளூ விட்டுருங்க, ப்ளூ விட்டா கிரீன் கலர் தானே சொல்றாங்க இன்டைரக்டா. கிரீன் எத்தனை இருக்கு? 4. அப்ப மொத்தம் 9, அதுல கிரீன் பாத்தீங்கன்னா நமக்கு 4, அதாவது not blue பாத்தீங்கன்னா நமக்கு 4. அப்ப இந்த கொஸ்டின் சரியான answer option A is the right answer. ஓகேவா? சோ நெக்ஸ்ட் சம்ல ஓகே, நைன்த் கொஸ்டின் கவனிங்க. என்ன சொல்லியா பாருங்க, 50 மாணவர்கள் உள்ள ஒரு வகுப்பில் 28 பேர் NSS, 30 பேர் வந்து பாத்தீங்கன்னா NCC மற்றும் 18 பேர் NSS மற்றும் NCC சேர்கின்றனர். ஒரு மாணவர் சம வாய்ப்பு முறையில் தேர்ந்தெடுக்கப்படுகிறார் எனில், ஃபர்ஸ்ட் ஒன் NCCயில் இருந்து ஆனால் NSS இல்லாமல்னு சொல்லிட்டாங்க. NCCல இருக்கணும், ஆனா NSSல இருக்கக்கூடாது. அது மாதிரி NSSல் இருந்து NCCயில் இல்லாமல் அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி ஒன்றே ஒன்றில் மட்டும் சேர்ந்து இருக்க நிகழ்தகவு என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ ரொம்ப ஈஸி. இதை நம்ம வந்து வெண்டகிராம் மெத்தட்ல போடலாம். ஓகேவா? நம்ம என்ன பண்ணலாம்னா வெண்டகிராம் மெத்தட்ல இப்படி போட்டுடலாம். இதை நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா NSS, இது NCCன்னு சொல்லி எடுத்துக்கலாம். ஓகேவா? மொத்தம் நமக்கு 50 பேர் இருக்காங்க. ஸோ NSS எத்தனை பேர் இருக்காங்க? 28 பேர் NSS. NSSல நமக்கு 28 பேர் இருக்காங்க. அடுத்து 30 பேர் வந்து பார்த்தீங்கன்னா NCC. அப்போ 30 பேர் பார்த்தீங்கன்னா நமக்கு NCCல வந்துருவாங்களா? ஸோ ரெண்டுத்துலையும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 18 பேர் இருக்காங்க. NSS NCC ரெண்டுத்துலையும் சேர்ந்து 18 பேர் இருக்காங்க. ஓகேவா? இது கிளியரா? அப்ப இந்த 30 பேர்ல 18 பேர் ஏன்னா அதுலயும் இருக்காங்க. எனக்கு வந்து NCC மாணவர் மட்டும் வேணும். இந்த 30 பேர் வந்து NCC உள்ள இருக்காங்க. ஆனா பாதி பேர் இந்த 18 பேர் அதுலயும் இருக்காங்க. அப்ப இந்த 30ல 18 போச்சுன்னா நமக்கு எத்தனை? 12. ஓகேவா? அந்த மாதிரி இந்த NSSல 28 பேர் இருக்காங்க. அந்த 28 பேர்ல 18 பேர் அதுலயும் இருக்காங்க. ரெண்டுத்துலயும் கம்பைண்ட் ஆயிருக்காங்க. அப்ப 28ல 18 போச்சுன்னா நமக்கு எத்தனை இருக்கும்? 10 அப்படின்றது இருக்கும். ஸோ இது கிளியரா? இப்பதான் ஒரு shortcut வரப்போகுது. என்ன அப்படின்னா, இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் கவனிங்க, NCCயில் இருந்து ஆனால் NSSல் இல்லாமல்னு சொல்றாங்களா? NSSல் இல்லாமல்னா NSS பாருங்க. NSS என்ன நம்பர் இருக்கு? 10. அப்படியே அந்த 10 வந்து எடுத்துக்குவாங்க. NSS இல்லாமல்னா அந்த 10. மொத்தம் நமக்கு எத்தனை மாணவர்கள்? 50. ஓகேவா? சிம்பிளை பண்ணி விட்டீங்கன்னா இந்த 1/5ன்றதா வரும். ஓகேவா? NSS இல்லாமல்னு சொல்றாங்களா? அப்ப NSSல இல்லாமல்னா இந்த 10ன்றது எடுத்துக்கிறோம். இல்லாமல்னு எதை சொல்றாங்களோ அந்த நம்பர் எடுத்துக்கிறோம். NSSல இல்லாமல் அப்ப NSSல நம்ம சப்ராக்ட் பண்ணி போட்ட வேல்யூ எடுத்துக்கிறோம். ஓகேவா? ஸோ அப்போ செகண்ட் ஒன் பாருங்க. இப்போ நீங்களும் அந்த லாஜிக் பிடிச்சிட்டு இருப்பீங்க. இப்போ NCCயில் இல்லாமல், இல்லாமல் என்ன கொடுத்துருக்காங்க? NCC இல்லாமல் என்ன கொடுத்துருக்காங்க? NCCன்றது கொடுத்துருக்காங்க. அப்போ NCCல நம்ம சப்ராக்ட் பண்ண வேல்யூ என்னது? இந்த 12. அப்போ மொத்த வேல்யூ 50. அதை 12ஆல எடுத்தோம் அப்படின்னா நமக்கு என்ன வந்துருப்போது? ஸோ 2ஆல டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு 6.
இங்கே 2 டிவைட் பண்ணால் நமக்கு 25ன்றது கிடைச்சிருக்கு. ஓகேவா? இப்போ என்ன சொல்றோம்னா ஒன்றே ஒன்றில் மட்டும் சேர்ந்து இருக்க நிகழ்த்தொகை என்னன்னு சொல்றாங்க. ஒன்றும் இல்லை, இந்த ரெண்டு ஃபைனல் ஆன்சரையும் ஆட் பண்ணிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு. ரெண்டு ஃபைனல் ஆன்சர் ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வேலை முடிஞ்சுச்சு. ஸோ நம்ம என்ன வந்துட்டு போகுது, 1/5 + 6/25 வந்துட்டு போகுது. ஸோ எல்சிஎம் பார்த்தீங்கன்னா நமக்கு 25. இங்கே 25 வரணும்னா இங்கேயும் 5ஆல் பண்ணணும், இங்கேயும் 5ஆல் வந்து பண்ணுவோம். ஸோ மேலே 5ஆல் பண்ணிங்கன்னா 5 + 6 அப்படின்றது வந்து போகுது. ஸோ ரெண்டுத்தையும் கூட்டினா நமக்கு 11/25 அப்படின்றதான் இந்த தேர்ட் கொஸ்டினான ஆன்சர். ஓகேவா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஸோ கொஸ்டின் புரிஞ்சிச்சா? சூப்பர். நெக்ஸ்ட் ஓகே, 10th question கவனிங்க. என்ன சொல்லிருக்காங்க பாருங்க. ஒரு டென்னிஸ் விளையாட்டு வீரர் ஒரு குறிப்பிட்ட ஆட்டத்தில் வெற்றி பெறுகிற நிகழ்தகவு 0.72 எனில் அவர் அந்த விளையாட்டில் தோல்வி அடைவதற்கான நிகழ்தகவு என்னன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி டைம்ல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம டோட்டல் ப்ராபபிலிட்டி எப்பவுமே 1 தான் வரணும். டோட்டல் ப்ராபபிலிட்டி எப்பவுமே 1 தான் வரணும். ஸோ அப்போ 1லேருந்து இந்த 0.72வை சப்ராக்ட் பண்ணிடுங்க. ஸோ சப்ராக்ட் பண்ணால் நம்ம என்ன வந்துருப்போது 0.28 அப்படின்ற அந்த கொஸ்டினான சரியான ஆன்சரு. ஆனால் நீங்கள் ஆப்ஷன் பார்த்தாலே சொல்லிடலாம். நீங்கள் 0.72 கொடுத்தா எப்படி இங்கே 0.72 வந்துடும்? அப்போ அவர் தோக்கிறது எப்படி 0வா இருக்கும்? இதுவுமே வராது. அவர் வின் பண்றது எப்படி 1ஆ இருக்கும்? இதுவுமே வராது. அப்போ நீங்க இந்த கொஸ்டினை பார்த்துட்டு இந்த ஆப்ஷனை பார்த்தாலே இதான் ஆன்சர்னு அடிச்சுட்டு போயிடலாம். ஓகே, ஸோ அப்போ இந்த கொஸ்டின் சரியான answer option C is the right answer. ஓகேவா? ஜஸ்ட் இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணா எனக்கு 1ன்றது வரும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஓகே, ஸோ இப்போ நெக்ஸ்ட் ஸோ 11th question கவனிங்க. என்ன சொல்லிங்க பாருங்க. கமலம் குலுக்கல் போட்டியில் கலந்து கொண்டால் அங்கு மொத்தம் 135 சீட்டுகள் விற்கப்பட்டன. கமலம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு 1/9 எனில் கமலம் வாங்கிய சீட்டுகளின் எண்ணிக்கை என்னன்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. ஓகே, ஒன்றும் இல்லை, ஒரு சீட்டு கட்டு இருக்கு. அதுல கமலம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 135 சீட் இருக்கு. அதுல கமலம் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு பார்த்தீங்கன்னா 1/9 சொல்லிட்டாங்க. அப்படின்னா அவ மொத்தம் எத்தனை சீட்டு வந்து வாங்கியிருப்பான்? மொத்தம் 135 இருக்குங்க. அவ வெற்றி பெறது 1/9னா வெற்றி பெறது அவ எத்தனை அந்த டிக்கெட் வந்து அங்கிருந்து வாங்கியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது ரொம்ப ஈஸி, ஒண்ணுமே கிடையாது. அந்த ஃப்ராக்ஷனையும் இதையும் டிவைட் பண்ணினா வேலை முடிஞ்சுச்சு. அது என்ன இருக்கு? 135. ஸோ 9th டேபிளாக டிவைட் பண்ணுங்க. ஸோ 1 9 are 9 இருக்கு. இங்கே 9 டேபிளாக அடிச்சோம்னா நமக்கு 1 9 are 9, balance 4 இருக்கும். ஸோ 5 9 are 45. அப்போ அவங்க எத்தனை டிக்கெட் வாங்கியிருப்பாங்க அப்படின்னா option C 15 is the right answer. ஓகேவா? ஸோ இதோட நம்ம மேக்ஸ்ல இருக்கக்கூடிய 15 டாபிக். ஓகேவா? TNPSC யில் மொத்தம் நமக்கு மேக்ஸ் தனியாக reasoning தனியாக பிரிச்சுட்டாங்க. அந்த மேக்ஸ்ல இருக்கக்கூடிய 15 டாபிக் ஃபுல்லாக முடிச்சிட்டோம். ஓகேவா? Simple interest, compound interest, LCM, HCF, percentage, profit and loss, time and work, mensuration 2D, mensuration 3D, statistics, probability, அப்படின்ட்டு ஒன்று விடல, சிம்பிளிஃபிகேஷன் எல்லா டாப்பிக்கும் அடிச்சு முடிச்சாச்சு. ஓகேவா? இந்த Probability பார்ட் வீடியோட எல்லாமே முடியுது. மொத்த 15 டாப்பிக்கும் முடிச்சாச்சு. எல்லாத்துக்குமே பிளேலிஸ்ட் ஆல்ரெடி கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். பார்க்காதவங்க சீக்கிரம் பார்த்து முடிச்சிடுங்க. ஓகேவா? ஸோ இதோட மொத்த மேக்ஸ் டாபிக் அடிச்சு நொறுக்கியாச்சு. எல்லா topic book sums, previous year question சொல்லிட்டு எல்லாமே முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம்னா ரிவிஷன் தான் பண்ண போறோம். reasoning ல 2-3 மட்டும் இருக்கும். இந்த பிளட் ரிலேஷன் குட்டி குட்டி சின்ன சின்ன டாபிக் இருக்கும், அதையும் பார்த்துருவோம். ஸோ மேக்ஸ்க்கான ஃபுல் ரிவிஷன். ஓகேவா? மேக்ஸ்க்கான ஃபுல் ரிவிஷன் ஃபாஸ்ட்டாக எப்படி பண்ண போறோம்னு சொல்லிட்டு அதையும் பார்த்துருவோம். ஸோ நீங்கள் தொடர்ந்து படிச்சுட்டே வாங்க. குரூப் 4ல நமக்கு ஒரு போஸ்டிங் தட்டி தூக்கி ஆக வேண்டிய அவசியம். மேக்ஸ்ல 25 25 எடுக்க வேண்டியது அதை விட அவசியம். அதை எடுத்தாதான் நீங்க போஸ்டிங் வாங்குறது அது ஹெல்ப் பண்ணும். புரியுதா? ஸோ மேக்ஸ்ல 25 எடுத்தா 25 25 எடுத்தாவே நீங்க போஸ்டிங் வாங்கின மாதிரி தான். ஓகே, அதுக்காக தமிழ் ஜிஎஸ் எடுக்கலாம் அப்படின்னா அதுலயும் எடுக்கும். ஓகே, ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். எத்தனை உங்களோட அந்த வீடியோ வந்து உங்கள் ரூபா.
ரீஸ்டார்ட். ஜீரோல இருந்து ஆரம்பி.